ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தைரியம், தன்னம்பிக்கை, திறமை, முயற்சி, பயிற்சி மிக பெரிய வெற்றிகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க. வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லாவே நடக்க போகுதுங்க. எல்லாமே ஏற்றமாகவே நடக்க போகுது. உங்களுடைய வேலையில் சம்பள உயர்வு, பதவி உயர்வுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயம் உங்களை தேடி வரும். அதேமாதிரி உங்களுடைய தொழில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய போகுது. உங்களுக்கு வெளிநாட்டு ஆர்டர்கள்லாம் அதிகமாக கிடைக்கும். அதனால் நீங்கள் பிரான்ச்சை வந்து அதிகமாக ஓப்பன் பண்ணுவீங்க. இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை குவிக்க போகிறீங்க, உயரத்தையும் தொட போகிறீங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெல் செட்டில் ஆக போகிறீங்க. இன்னும் நிறைய மேஷ ராசிக்காரர்களும் சரி, மேஷ லக்னக்காரர்களும் சரி, நீங்கள் சொல்கிறதுக்கும் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வர வாழ்க்கைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. எங்களுக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் சம்மந்தமே இல்லை. எங்களுக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் ரொம்ப தூரம். எங்களுக்குன்னு ஒரு நிலையான வேலை இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நிலையான தொழில் இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நிலையான வருமானம் கிடையாது. எங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குது. அந்த கடனுக்கான வட்டியை கூட எங்களால் சரியாக கட்ட முடியல. அதே மாதிரி தினசரி வாழ்க்கையை நாங்கள் ரொம்ப போராட்டமாக தான் வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அசுர வளர்ச்சியை தரக்கூடிய திருப்புமுனையாக அமையப்போகுது. அதே மாதிரி தலைகீழான உங்கள் வாழ்க்கை தலை நேராக மாறப்போகுதுங்க. அதே மாதிரி தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் இனிமேல் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. ஆமாங்க, உங்களுடைய கடந்த கால சறுக்கல்கள், தொழில் இழப்பு, வேலை இழப்பு, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி சண்டை, அதேமாதிரி கடன் பிரச்சனை, இவைகளால் உங்களை வந்து யார் யாரெல்லாம் பார்த்து கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, இதுக்கு மேலாம் இவன் வாழ்க்கையில் ஜெயிக்கவே மாட்டான், இதுக்கு மேலாம் இவனுக்கெல்லாம் ஒரு ஆள், இவனுக்குன்னு ஒரு கல்யாணம், குழந்தை, அதுக்கெல்லாம் தகுதியே இல்லாதவன் இவன், அந்த மாதிரி இவன்லாம் எதுக்கு இருக்கானே தெரியல, இவன்லாம் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் வரமாட்டான் இவன் அப்படின்னு உங்களை யார் யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, அவமானப்படுத்துனாங்களோ, அலைகழிச்சாங்களோ, அவாய்ட் பண்ணாங்களோ, அவங்க வீட்டு நல்ல ஃபங்க்ஷனுக்கெல்லாம் உங்களை வந்து கூப்பிடாமே போனாங்களோ, அவங்களுக்கு முன்னால் நீங்கள் அவங்கள விட பணத்துலேயும் சரி, சொத்துலேயும் சரி, அந்தஸ்துலேயும் சரி, கௌரவத்துலேயும் சரி, அனைத்துலேயும் நீங்கள் வந்து உயர்ந்து அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிற அப்படி ஒரு கௌரவமான நல்ல வேலையும், கௌரவமான தொழிலையும், நிலையான வருமானத்தையும், கடன் இல்லாத வாழ்க்கையும், தேவையை விட அதிகமான பணத்தையும், கோடீஸ்வர யோகத்தையும், மிகப்பெரிய வாய்ப்புகளையும், கௌரவம், அந்தஸ்து, மேன்மை, வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தையும், நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியும், வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய புதன் சூரிய மங்கள யோகத்தை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வருங்களா. பொதுவாகவே மேஷராசிக்காரங்க வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள் தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு சொத்துக்கள் சேர்க்கிற யோகமும் பணம் அதிகமாக சேர்க்கிற யோகமும் அதிகம் கொண்ட ஒரு சில ராசிகளில் நீங்களும் ஒன்று, சரிங்களா? சில பேர் வந்து பணம் இருக்கும், ஆனால் சொத்து இருக்காது. சில பேர்கிட்ட வந்து சொத்துக்கள் நிறையா இருக்கும், ஆனால் பணம் இருக்காது. மிகப்பெரிய கடனாளியாக இருப்பாங்க. ஒரு வீட்டுக்கு வந்து நான் போயிருந்தேன். மிகப்பெரிய பணக்காரங்க அவங்க. அவங்களாம் அந்த ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறவங்க அவங்க, சரிங்களா? அவங்க பரம்பரையாகவே அந்த தொழில் பண்ணுறவங்க தான். அவங்க ஃபைனான்ஸ் விடுறது, அந்த மாதிரி நகைகளை வாங்கிக்கிட்டு வட்டிக்கு வந்து அவங்க பணம் தர்றது, அந்த மாதிரி ஒரு குடும்பம் அவங்க. அவங்கக்கிட்ட போகும்போது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்த டவுனில் தான் அவங்களுக்கு வீடு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு அந்த வீட்டை தவிர வேறு எதுவுமே சொத்து கிடையாது. எங்கேயுமே சொத்தே கிடையாது. ஒரு விவசாய நிலமோ இல்லை வீட்டு மனையோ எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கீங்களா, சொத்துக்கள்லாம் எதுவும் இல்லையானா, இல்லைங்க, எங்களுக்கு சொத்து வாங்குற ஐடியாவும் இல்லை. அதேமாதிரி சொத்து வாங்கணுன்னா நாங்கள் யாரை எங்களுக்கு யாருன்னே தெரில. ஆக்சுவலாக அவங்க சேட்டு குடும்பம் அவங்க, சரிங்களா? சேட்டு குடும்பம். இந்த மாதிரி வாங்கி தர்றதுக்கு ஆள் கிடையாது. அதேமாதிரி அது வாங்கினாலும் எங்களால் பார்த்துக்க முடியாது. எங்களுக்கு இந்த தொழில் தான் செட் ஆகும், பணத்தை வச்சு பணத்தை நாங்கள் சம்பாதிச்சிக்கிறோம், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலுமே அவங்களுக்கு சொத்து சேர்ற அந்த ஒரு அதிர்ஷ்டம் அவங்களுக்கு இல்லை. ஆனால் மேஷ்டமும் இருக்குது, அதேமாதிரி பணம் அதிகமாக குவிகிற அந்த அதிர்ஷ்டமும் இருக்குது. அதனால் நீங்கள் கொடுத்து வச்சவங்க, நீங்கள் அதிர்ஷ்டசாலிங்க. அதாவது இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ரொம்பவும் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து எந்த துறையில் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையில் உங்களுக்கு நீங்கள் முயற்சி பண்ணால், ஜஸ்ட்டு முயற்சி பண்ணால் போதும், வெற்றி உங்களை தேடி வரும். தே வந்துட்டான் அப்படின்ற மாதிரி வெற்றி உங்களை வந்து அரவணைச்சு கட்டி தழுவி அரவணைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் இது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். வாழ்க்கையில் வாய்ப்புங்கிறது ஒரு வரம் மாதிரி, சரிங்களா? அந்த வரத்தை நீங்கள் ஒழுங்காக பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களை அந்த பிரபஞ்சம் எங்கேயோ கொண்டு போகும், சரிங்களா? அடுத்தடுத்த லெவல், அடுத்தடுத்த வெற்றி உங்களுக்கு கொடுக்கும். இதுவே அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தலைன்னா உங்களுக்கு எந்த வாய்ப்பும் வராது. நீங்கள் எப்படி சராசரியாக வாழறீங்களோ அப்படி ஒரு லைஃப்பை தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு போகணும். உதாரணத்துக்கு சினிமா துறையில் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இழந்த ஒரு நடிகர் அவருடைய வாழ்க்கையை நீங்கள் தொலைச்சிட்டு நிற்கிறார், சரிங்களா? அந்த வாய்ப்பை மட்டும் அவர் பயன்படுத்தியிருந்தாருன்னு வச்சுங்களா, அவர் மிகப்பெரிய லெவலுக்கு போயிருக்கலாம். மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை வந்து அவர் தவற விட்டதால் அவர் அந்த மிகப்பெரிய உயரத்துக்கு போக முடியாமல் இன்றைக்கி வந்து அவருடைய குடும்ப வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவரை தேடி வந்த வாய்ப்புகள் அவருக்காகவே உருவாக்கப்பட்டு அவரை தேடி வந்த வாய்ப்புகள். அந்த நடிகர் யாருன்னா நடிகர் அப்பாஸ் அவர், சரிங்களா? அப்பாஸ் அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் அவர் படம் நடிச்சிருக்காரு. இப்போ வந்து அவர் சுத்தமாக படம் நடிக்கிறதெல்லாம் விட்டுட்டார். அவருக்கு பட வாய்ப்பு இல்லை, சரிங்களா? என்னன்னா 1995 வந்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு அப்போ தான் அறிமுகமாகறாரு. காதல் தேசம்னு ஒரு படம் நடிக்கிறாரு. அந்த படத்தில் உள்ள பாட்டுகளும் சரி, அப்போ அந்த கதை, அது கல்லூரி கல்லூரி வாழ்க்கையை கலந்த ஒரு படம் அது. நல்ல முறையில் ஹிட் ஆகுது. அதுக்கடுத்து வந்து அவர் வந்து அந்த காலேஜ் மாணவர்கள் மத்தியிலையும் அந்த காலேஜ் பொண்ணுங்க மத்தியிலையும் ஒரு சாக்லேட் பாய் அப்படின்ற ஒரு பட்டத்தை அவர் வாங்குறாரு. அப்போ வந்து அவருக்கு அடுத்தடுத்த படங்கள்லாம் குவியுது. அந்த படத்துலையும் நடிக்கிறாரு. அவர் மிகப்பெரிய வெற்றியும் அப்படியே அடைஞ்சிக்கிட்டே வர்றாரு. அப்போ அவருக்குன்னு ஒரு படத்தை வந்து காதலுக்கு மரியாதைன்னு ஒரு படம் வந்து விஜய் நடித்த படம் அது, சரிங்களா? ஆனால் விஜய் நடிக்கிறதுக்கு முன்னால் அந்த படம் அவருக்கு தான் போச்சு. அவரை தான் மனசில் வச்சு அந்த படத்தோட டைரக்டர் பாசில் வந்து அந்த படத்தை ரெடி பண்ணுறாரு. யார் யார் மியூசிக் டைரக்டர், யார் யாரெல்லாம் நடிக்கணும், நடிகர் நடிகைகள் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அப்பாஸ்கிட்ட போய் சொல்கிறாரு. அப்போ அப்பாஸ் என்ன சொல்லிடுறாரு, இல்லை எனக்கு வந்து ஏகப்பட்ட படம் இருக்குது, கிட்டத்தட்ட 20 படத்துக்கு மேலே நான் கமிட் ஆகியிருக்கேன், அதெல்லாம் நடிக்கணும். அதாவது நீங்கள் நினைக்கலாம் அவர் தான் 20 படம் வச்சுக்கிட்டு தானே அவர் மறுத்தார், அதில் என்ன தவறு இருக்குன்னு நினைக்கலாம். ஆனாலும் அந்த பாசில்ன்ற ஒரு டைரக்டர் மிகப்பெரிய வெற்றி பட டைரக்டர் அவர். இங்கே வந்து சங்கர் எப்படியோ நமக்கு வந்து இங்கே சங்கர் எப்படியோ தமிழ்நாட்டில், அந்த மாதிரி கேரளாவில் அவர் அவ்வளோ பெரிய டைரக்டர் அவர். அதுக்காக நம்ம கொஞ்சம் வெயிட்டேஜ் கொடுக்கணும்ல. சரி, கதையாவது ஒன்று கேட்கலாம். அவர் வந்து ரஃபாக இல்லை என்னால் முடியாது நோ அப்படின்னுறாராம். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு படம் நீங்கள் நடிக்கணும், உங்களுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா நோ நோ என்னால் முடியாதுன்னு ஒரு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டார் போல் இருக்கு. அவர் அதுக்கடுத்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியும் பார்த்துருக்காரு. இவர்கிட்டேருந்து எந்த ஒரு பாசிட்டிவ் சிக்னலும் இல்லை, க்ரீன் சிக்னலும் இல்லை, சரிங்களா? அதுக்கடுத்து வந்து அவருக்கு வந்து இவரை வச்சு தான் அவர் டைரக்டர், வேறு யாரை வச்சு எடுக்கலான்னோ அதுக்கு தகுந்த நடிகரும் அவருக்கு சரியாக இது பண்ணலை, சரியாக அவருக்கு திருப்தி இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி விஜய் வச்சு எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்டால் விஜய் ஓகே சொல்லிடுறாரு. உடனே விஜய் வச்சு எடுக்கிறாங்க. விஜய் நல்லா நடிக்கிறாரு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு போச்சு. அதாவது அந்த படத்துக்கு பிறகு தான் விஜய் வந்து ஒரு சூப்பர் ஹீரோவாக வலம் வரார். அதுக்கு அடுத்து தான் அவருக்கு வந்து அந்த நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன், அப்புறம் வந்து துள்ளாத மனமும் துள்ளும், அப்புறம் வந்து குஷி, இந்த மாதிரி பெரிய வெற்றி படங்கள் அவருக்கு வருது, சரிங்களா? ஏன்னா இந்த படத்தில் நடிச்சுக்கணும்னா இந்த பிரபஞ்சம் அவருக்கு அந்த பட வாய்ப்பெல்லாம் கொடுக்குது. அவர் அப்படி முன்னேறி வந்துடுறாரு. இப்போ நம்பர் 1 இருக்கார், சரிங்களா? அதே காலகட்டத்தில் அந்த காதலுக்கு மரியாதையை வந்து ரிஜெக்ட் பண்ணார் இல்லையா அப்பாஸ், அதே காலகட்டத்தில் இன்னொரு படத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டார். எதுன்னா சங்கரோட படம் ஜீன்ஸு. பிரசாந்த் வந்து 2 வேடத்தில் நடிச்சிருப்பார், 2 கேரக்டரில் 2 இதில் நடிச்சிருப்பார், 2 பிரசாந்த் அந்த படத்தில். அதுவும் அப்பாஸுக்கு வந்தது தான். சங்கர் அப்பாஸை ஹீரோவா மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த படத்தையும் ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணிவிட்டு கடைசியில் வந்து கேட்குறாரு, இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்லிடுறாரு, சரிங்களா? இந்த 2 படமும் 250 நாட்கள் ஓடின படம். இந்த காதலுக்கு மரியாதையும் 250 நாள், இந்த ஜீன்ஸும் 250 நாள். இந்த 2 படத்தில் நடிச்சிருந்தா அவரோட லெவல் என்ன ஆயிருக்கும்? அதுக்கடுத்து வர வெற்றி படம்லாம் அந்த விஜய்க்கு வந்ததாக இருக்கட்டும், பிரசாந்துக்கு வந்ததாக இருக்கட்டும், எல்லாமே இவருக்கு தான் வந்திருக்கும், அப்பாஸுக்கு. ஆனால் அந்த படத்தை எல்லாத்தையும் அவர் விட்டுட்டு அவர் பண்ண ஒரு சின்ன தவறால் இந்த 2 படத்தையும் அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டார். அதுக்கடுத்து அவருக்கு கமிட்டான படத்தில் ஒரு படம் நடித்து அவர் அது வந்து ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன படம் ஓடலை. உடனே அவரை வச்சு யார் யாரெல்லாம் படம் நடிக்க நினச்சாங்களோ அவங்க எல்லாமே வாபஸ் வாங்கிட்டாங்க. அவரை வச்சு படம் எடுக்க யாரும் முன் வரல. எல்லாமே விஜய் பக்கமும் அஜித் பக்கமும் பிரசாந்த் பக்கமும் போயிட்டாங்க. சரிங்களா? இதுவே அந்த காதலுக்கு மரியாதையோ அந்த ஜீன்ஸையோ அவர் நடிச்சிருந்தாருன்னா அந்த படங்கள் எல்லாமே அவருக்கு வந்திருக்கும். அவர் வந்து முன்னேறிட்டு வந்திருப்பார். ஒரு 5 படம் நடிக்கிறாருன்னா ஒரு 2 படம் ஃப்ளாப் பண்ணாலும் 3 படம் ஓடி இருக்கும். அதை வச்சு வந்துக்கினே இருந்திருக்கலாம். சரிங்களா? ஆனால் அவர் வந்து அந்த 2 படத்தையும் வந்து அவர் விட்டதால் போய் அதுக்கடுத்து வந்து கேரக்டர் ரோலில் நடிக்க ஆரம்பித்தார். செகண்ட் ஹீரோவா இந்த மாதிரிலாம் நடிக்க ஆரம்பித்தார். அதுக்கடுத்து அதுவும் போய் கடைசியில் விளம்பரங்கள்லாம் நடிக்க ஆரம்பித்தார். அதுக்கடுத்து வந்து அவருக்கு வந்து கடைசி வரைக்குமே அந்த 2 படத்தையும் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்றத அவர் ஒரு மனசில் ஒரு பெரிய பாரமாகவே இன்றளவில் அவர் இருந்துட்டு இருக்கார். சரிங்களா? அந்த மன உளைச்சலேருந்து அவர் மீளவே இல்லைன்னு பல பேட்டிகளையும் சொல்லிட்டார். அதே மாதிரி அந்த 2 படத்தோட பாடல்கள்லாம் வந்து டிவியில் ஓடும்போது நம்ம நடிக்க வேண்டிய படமாச்சே அப்படின்னு அவர் ரொம்ப அப்செட் ஆகுறாராம். ஏன்னா இன்றளவிலையும் அவர் வந்து அந்த பட வாய்ப்புகள் இல்லாமல் அவர் வந்து வெவ்வேறு வேலைக்கு போகிறாராம். அந்த குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்காக பெட்ரோல் பங்கில் வேலை செய்கிறாராம், லாரி ஓட்டுறாராம், இந்த மாதிரிலாம். ஏன்னா நமக்கு இந்த பிரபஞ்சம் வாய்ப்பு கொடுக்கும்போது அதை பயன்படுத்தணும். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த லெவல் அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அந்த பிரபஞ்சம். அதை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த பிரபஞ்சத்தையே அவமானப்படுத்தின மாதிரி. ஒருத்தவங்க வந்து ஒரு விருந்தாளி, நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறீங்க விருந்தாளியா, சரிங்களா? எதுக்கோ ஒரு இன்விடேஷனோ எதுக்கோ ஒரு முக்கியமான பர்பஸுக்கு போகிறீங்க. அப்போ வந்து அந்த குடும்பத்தில் இருக்கவங்க உங்களை உபசரிச்சாங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து போவீங்க. அவங்க வந்து உங்களை சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா நீங்கள் போவீங்களா? போக மாட்டீங்க. இது சொல்கிற வர்றோம், அந்த வரத்தை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து அப்பாஸ் வந்து காதலுக்கு மரியாதையும் ஜீன்ஸையும் நடிக்க முடியாதுன்ட்டாரு. உடனே வந்து அவங்க அதோட விட்டாங்களா? அப்படியே அந்த படம் எடுக்கிறதே விட்டுட்டாங்களா? இல்லை, அதை வேற ஒருத்தவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. அவங்க நடித்து அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு வர்ற வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் பெரிய ஆள். அதுக்கடுத்து அடுத்த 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 லெவல் நீங்கள் போயின்னே இருக்கலாம். ஒரு வருஷத்தில் 10 லட்சம் சம்பாதிக்கலாம், அதுக்கு அடுத்த வருஷம் 20 லட்சம் சம்பாதிப்பீங்க, அதுக்கு அடுத்த வருஷம் 40, 50, 1 கோடி, 2 கோடி அப்படி போயிடுவீங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தலைன்னு வச்சிங்களா, நீங்கள் மாதம் வந்து 1 லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னா அதே 1 லட்சம், அப்புறம் 2 வருஷம் கழிச்சுன்னா 1.25 லட்சம், அப்புறம் 3 வருஷம் கழிச்சுன்னா 1.5, அப்படி தான் போகும். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். அதை என்றைக்குமே தவற விடக்கூடாது. புத்திசாலித்தனமாக இருக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா உங்கள் ராசிக்குள்ளே குரு பகவான் இருக்கார். நீங்கள் என்னென்னலாம் எல்லாமே உங்களுக்கு கை கொடுங்க. நல்ல வேலை, நல்ல தொழில், உங்களுக்கு வந்து சொத்து பிரச்சனை, அதாவது குடும்பத்தில் வந்து சொத்து பிரிச்சிருப்பாங்க, நீங்கள் ஆனால் நீங்கள் தான் அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு வருவீங்க. ஆனால் உங்கள் பேரில் வந்து அது டாக்குமெண்ட் ஆகாது. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் அது உங்கள் பேரில் டாக்குமெண்ட் வரும். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசியில் குரு பகவான் இருக்கிறதால உங்களுக்கு எல்லாமே அது வந்துடும். எல்லா மேஷ ராசிக்காரர்களும் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்க எல்லாருக்குமே அவங்க பேரில் வந்துட்டு தான். ஏன்னா இது அப்படியேப்பட்ட நேரம். இந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த வேலையை முடிச்சு கொடுப்பாரு. ஆகையால் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து திருமணம்லாம் பெஸ்ட்டாக அமையும், பெஸ்ட்டாக அமையும். இந்த குரு பயிற்சி முடியறதுக்குள்ளேயே நீங்கள் திருமணத்தை முடிச்சிடணும். குழந்தையும் அப்படியே கையோட குழந்தையும் பிறந்துடும். சரிங்களா? சில பேர் வந்து இந்த குரு பயிற்சி தவற விட்டீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லாலாம் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாலாம் வந்து திருமணம் நடக்காது. அதாவது ஒரு வரன் அமையாது. அது பொண்ணுக்காக இருந்தாலும் சரி தான், பையனுக்காக இருந்தாலும் சரி தான். பெஸ்ட்டாக சொல்லுவாங்க, நான் நினச்சி பார்க்கல இந்த மாதிரி ஒரு லைஃப் எனக்கு இருக்கணும், அப்படி நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு லைஃபு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ அதாவது நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்குறீங்களா, பெண் அந்த அளவுக்கு அழகாக இருக்கும், நல்ல பொண்ணாக இருக்கும், அதேமாரி கௌரவமான குடும்பமாக இருக்கும். அந்த பெண் வீட்டில் மிகப்பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு பேக் போனால் அவங்க எப்பயுமே இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல சறுக்கிறீங்களா, அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஃபினான்ஷியலாகவோ எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் பெரிய அளவாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.